எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னா, Andhra style gongura எறா பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு நம்ம வந்து 1 கிலோ எறா வாங்கி நம்ம 1 கிலோ அரிசியில் நம்ம பண்ண போகிறோம். அதனால நம்ம வந்து 1 கிலோ எறா வாங்கி உரிச்சதில் நமக்கு வந்து ஒரு அரை கிலோ எறா வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. உரிச்ச எறாவே நல்லா நமக்கு வந்து ஒரு அரை கிலோ எறா கிடச்சிருக்கு. அது மாதிரி பாருங்கள், ஒரு கட்டு புளிச்சக்கீரை வாங்கி க்ளீன் பண்ணி கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கட்டு புளிச்சக்கீரை. இது எப்போவுமே வந்து கோங்குரா பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து புளிச்சக்கீரை வந்து பச்சை கலர் தண்டு இருக்கும், அது வாங்கக்கூடாது. பிங்க் கலர் தண்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாதிரி பிங்க் கலராக இருக்கும் தண்டு, காம்பு தெரியுதா? இந்த மாதிரி தண்டு உள்ள புளிச்சக்கீரை வாங்கி தான் நம்ம வந்து இந்த கோங்குரா பிரியாணியோ கோங்குரா சட்னியோ செஞ்சால் நல்லாயிருக்கும். இதில் நல்லா புளிப்பு தன்மையும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும். இது சூப்பராக இருக்கும். இந்த கீரையில் தான் நம்ம செய்யணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு அரை ஸ்பூனு சீரகம், ஒரு அரை ஸ்பூனு மிளகு, ஒரு 2 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, ஒரு 2 அன்னாசிப்பூ, கொஞ்சம் பட்டை, ஒரு அரை ஸ்பூன் மல்லி, கொஞ்சோண்டு கல்பாசி. கல்பாசி இருந்தால் போட்டுங்க, போடணுன்னு அவசியமே கிடையாது. நான் சும்மா டேஸ்ட்டுக்காண்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுங்க, இல்லைன்னா போடணுன்னு அவசியமே இல்லை. இது எல்லாத்தையுமே நம்ம லைட்டாக ஒரு ரோஸ்டர் ஒரு வறுத்துட்டு நம்ம வந்து தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மசாலா வந்து நமக்கு வந்து ஒரே டைமுக்கு வந்து யூஸ் ஆகாது. நமக்கு வந்து எறா பிரியாணிக்கு வந்து இவ்வளோத்தையும் நம்ம மொத்தமாக போட மாட்டோம். இதில் ஒரு பாதி தான் நம்ம போடுவோம். ஏன்னா நம்ம மிக்சி கப்பில் போட்டு அரைக்கிறதுக்கும் ஒரு அளவு குவான்டிட்டி இருந்தால் மட்டும்தான் அந்த மிக்சி கப்பில் வந்து நமக்கு வந்து தூள் பண்ணி கொடுக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சம் கூடுதலாக போட்டு அரைச்சிருக்கேன். நான் இவ்வளோத்தையும் போட மாட்டேன், இதில் பாதி தான் போடுவேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், போதும். ரொம்பவும் ரோஸ்டட் ஆகக்கூடாது, கருகிடக்கூடாது. அந்த லைட்டாக எல்லாம் வறுவல் தான் வறுக்கணும், போதும். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம வந்து புளிச்சக்கீரையை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம புளிச்சக்கீரை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். அதில் வந்து நம்ம புளிச்சக்கீரை கழுவி வச்சிருக்கிற புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாம். பாருங்க, பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த புளிச்சக்கீரை வேகிறதுக்கு ஒரு கப்பளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த புளிச்சக்கீரைக்கு தேவையான உப்பு நம்ம வந்து இதிலேயே சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். இது வேகட்டும். ஒரு 5 நிமிஷத்துல இது வெந்து குழஞ்சி வந்து வந்துடும். ரொம்ப சாஃப்டான கீரை. நம்ம போட்டதே அடையாளம் தெரியாமல் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு வந்துடும். அந்தளவுக்கு சுருங்கி போயிடும். இது நல்லா வெந்து வரட்டும். நம்ம வறுத்து வச்சா பிரியாணி பைசஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து தூள் பண்ணி மிக்சி கப்பில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது, போதும். இப்படி இருந்தாலே போதும். இப்போ நம்ம இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நம்ம சட்டியில் ஃபுல்லாக வேக வச்சோம் இல்லையா புளிச்சக்கீரை, இப்போ தேடுற அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா குலைவாக வேகணும், வேகட்டும். நல்லா குலைவாக வெந்து வரணும், நல்லா வெந்து வரட்டும்.
நல்லா குழைவாக வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுட்டு அதையும் ஒரு மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். கீரை பாருங்கள், நல்லா குழஞ்சி குழைவாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஒரு சட்டி ஃபுல்லாக கீரை வச்சோம், அது ஒரு கப்பளவு தான் இருக்குது. மொத்த கீரையுமே நல்லா குழைவாக வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வேக விட வேணாம். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு தான் நம்ம வந்து மிக்சி கப்பில் போட்டு நம்ம வந்து ஒரு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், ஒரு சட்டியில் போட்ட கீரை எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், அவ்வளோதான் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து புளிச்சக்கீரையை வந்து ஆற வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து பிரியாணி தாளிச்சிடலாம். நான் பிரியாணி தாளிக்கிறதுக்கு வந்து கடலை எண்ணெய் சேர்க்குறேன். கடலை எண்ணெயும் நெய்யும் சேர்க்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நெய் வந்து தம் விடும்போது விடுறேன். இப்போ வந்து நான் கடலை எண்ணெயில் தான் நான் வந்து இப்போ பிரியாணி தாளிக்க போகிறேன். கடலை எண்ணெய் வந்து ஒரு 200 கிராம் சேர்க்குறேன். இது வந்து அரை கிலோ, இது வந்து நான் 200 கிராம் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து 1 கிலோ அரிசி சேர்க்குறோம். நம்ம வந்து 1 கிலோ அரிசியில் நம்ம வந்து பிரியாணி செய்கிறோமா, அதனால வந்து நம்ம 200 கிராம் எண்ணெய் சேர்க்கணும். கரெக்டாக நம்ம 200 ml எண்ணெய் சேர்த்தாச்சு. நமக்கு எண்ணெய் சுட்டுருச்சு. இப்போ சின்ன துண்டு 2 துண்டு பட்டை சேர்க்குறேன். நான் வேறு கிராம்பு ஏலக்காய் எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அப்புறம் ஓவராக ஸ்மெல் வருங்கிறதுக்காண்டி நான் போடலை. வெறும் பட்டை ஒண்டி போட்டிருக்கிறேன். நான் வெங்காயம் வந்து ஒரு 400 கிராம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் செவந்து வரட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்திருக்கு. நம்ம வந்து கரெக்டாக 200 கிராம் 1 கிலோ அரிசிக்கு ஊற்றணும். ஏன்னா நம்ம சிக்கன்னா அதுலேருந்து ஆயில் விடும், மட்டன்னாலும் அதுலேருந்து ஆயில் விடும், இறாலேருந்து ஆயில் வராது இல்லையா. அப்போ அதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம கரெக்டாக போட்டால் தான் அந்த பிரியாணியோட தன்மை சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் வந்து வேக வச்சுருந்த கீரை, புளிச்ச கீரையும் பச்சை மிளகாவையும் நான் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நெய்யை உருக வச்சுருந்தேன், உருகிருச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலர் ஆகணும். வெங்காயம் கோல்டன் கலரை நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஸ்டேஜில் நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு சேர்க்குறேன். நான் வந்து ஃபுல்லாக சேர்க்கல, பாதி தான் சேர்த்துருக்கேன். நம்ம வருத்தம் இல்லையா, அந்த வருத்ததுலேருந்து 2 பங்காக பிரித்து அதில் ஒரு பங்கு தான் சேர்த்துருக்கேன். நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் போடலை. அப்போ தான் அந்த மணம் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அடுத்ததான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயமும் நல்லா கோல்டு கலர் ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இஞ்சும் பூண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு 150 கிராம் சேர்த்துருக்கேன். இஞ்சி 75 கிராம், பூண்டு 75 கிராம் அளவுக்கு நம்ம ஒரு 150 கிராம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கோம். அடுத்ததாக மஞ்சள் பொடி வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். அதிலே பாருங்கள் மிளகாத்தூள் கோபுரமாக ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா இது வந்து கோங்குரா பிரியாணி இல்லையா, அந்த கோங்குராவில் வந்து நிறைய புளிப்புத்தன்மை இருக்கும். அதனால வந்து நம்ம கொஞ்சம் சுருக்குன்னு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் அந்த பிரியாணி நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால வந்து நார்மல் பிரியாணியை விட கொஞ்சம் மிளகாத்தூள் நம்ம வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு 350 கிராம் தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ஆந்திரா பிரியாணியோட ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம வந்து தயிர் சேர்க்கவே கூடாது, லெமன் சேர்க்கவே கூடாது. நம்ம நார்மல் பிரியாணியில் வந்து மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டோம், இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கணும். அது மாதிரி வந்து லெமனும் தயிர் சேர்க்கக்கூடாது. ஏன்னா புளிச்சக்கீரை வந்து புளிப்புத்தன்மை அதில் அதிகமாக இருக்கிறனால நம்ம தயிர் லெமனும் போட்டோம்னா அதிகமாக புளிப்பாகி நம்ம சாப்பிட முடியாத மாதிரி ஆகிடும். ஏன்னா எந்த தயிரில் எவ்வளோ புளிப்பு இருக்குது, லெமனில் எவ்வளோ புளிப்பு இருக்குதுன்னு தெரியாமல் போயிடும். அதனால் இதில் ஆல்ரெடி வந்து புளிச்சக்கீரையில் நல்லா புளிப்புத்தன்மை இருக்கிறனால நம்ம வந்து தயிரும் லெமனும் சேர்க்க வேணாம். அது மாதிரி நம்ம நார்மல் பிரியாணிக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டோம். இந்த பிரியாணி கம்பல்சரி நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்தாகணும். ஏன்னா நம்ம வந்து அந்த புளிச்சக்கீரை போடும்போது கலர் வந்து ரொம்ப இதாகிடும் இல்லையா. அதே மாதிரி புதினா மல்லியில் வந்து நம்ம இந்த பிரியாணிக்கு வந்து கொத்தமல்லி மட்டும்தான் போடணும், புதினா போடக்கூடாது. ஏன்னா புளிச்ச கீரையோட வாசனையும் கலரும் தான் இருக்கணுமே தவிர அந்த புதினாவோட வாசனை வரக்கூடாது. அதனால வெறும் கொத்தமல்லி கீரை மட்டும்தான் இந்த பிரியாணிக்கு நம்ம போடணும். தக்காளி மசாலாலாம் நல்லா மசிஞ்சு குலைவாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ எறா, 1 கிலோ எறா வாங்கி உரிச்சதில் நமக்கு அரை கிலோ எறா வந்திருக்கு. ஏன்னா நம்ம 1 கிலோ அரிசி போடுறோம்ல, அதனால எறா வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். எறால வந்து கொஞ்சமாக தண்ணி விடட்டும். நம்ம ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வைப்போம். 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் ரொம்ப மிளகா போடலை, பச்சை மிளகா. ஏன்னா நம்ம கீரை அரைக்கிறதுலேயே ஒரு 5-6 பச்சை மிளகா போட்டோம். மிளகாத்தூளும் நம்ம பிரியாணிக்கு நிறையா போட்டிருக்கோம். அதனால வந்து பச்சை மிளகா ரொம்ப போடலை, 4 போட்டிருக்கேன். பாருங்கள், இறாலேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்கள். இறாவும் மசாலாவும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற கோங்குராவை சேர்த்துடணும். நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கோங்குரா, அதை நம்ம வந்து சேர்த்துக்கணும்.
பண்ணணும். இப்போ புளிச்சக்கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துருந்தோம். உப்பு பத்தலை, இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். பத்தலைன்னா நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். அந்த கோங்குராவும் எறாவும் நல்லா மிக்சிங் ஆகி வேகட்டும். இப்போ இது வந்து தம் பிரியாணி தான், வடி பிரியாணி கிடையாது. ஏன்னா நம்ம இது கோங்குராவில் செய்யும்போது வடித்து போட்டோம்னா நல்லா இருக்காது, தம்மில் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மிக்ஸ் ஆகணும் நல்லா சோறோட. இது வந்து நான் வந்து தம்முங்கிறனால நம்ம வந்து 1க்கு வந்து 1.5 தண்ணி வைக்கணும். ஆனால் நான் 1க்கு 1.5 தண்ணி வைக்கலை. எதுனாலன்னு கேளுங்க. பாருங்கள், முக்கால் அளவுக்கு தண்ணி இருக்கா, 1 300 தண்ணி வைக்கிறேன். 200 ml தண்ணி கம்மியாக வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து அரிசியை வந்து இது வந்து 1 கிலோ பாஸ்மதி ரைஸு. இதை வந்து நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, நல்லா தண்ணியை 2 வாட்டி நல்லா பச்சை தண்ணியில் நல்லா அரிசியை நல்லா கழுவிட்டு மூணாவது தண்ணிக்கு வந்து நல்லா தண்ணியை மலை மலைன்னு கொதிக்க வச்சு, கொதித்த தண்ணியை ஒரு சட்டியில் அந்த அரிசியை போட்டு அரிசி முங்குற அளவுக்கு அந்த தண்ணியை ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் மூடி போட்டு உப்பு போட்டு மூடி வச்சுட்டேன். ஏன்னா கஞ்சித்தன்மை இருக்கக்கூடாது இந்த அரிசியில். தம்மு நம்ம ஏன்னா தம் பிரியாணியில் கஞ்சித்தன்மை இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எதுனாலன்னு கேட்டிங்கன்னா நம்ம கீரை போட்டிருக்கறனால கீரை ஒரு கொல கொழப்பு தன்மை உள்ளது. நம்ம அரிசியும் நம்ம கஞ்சித்தன்மையோடு இருக்கிற அரிசியை அப்படியே நம்ம போட்டு நம்ம தம் பண்ணால் சோறு இன்னும் கொஞ்சம் கஞ்சித்தன்மை ஜாஸ்தி ஆகிடும். அதனால நான் கஞ்சித்தன்மையை அந்த ரைஸ்லேருந்து எடுத்துட்டேன். கொதிக்கிற தண்ணியை ஊற்றி மூடி வச்சு வடிகட்டி எடுத்துட்டேன். அதனால வந்து இது வந்து சுடுதண்ணியில் ஊறின அரிசிங்கிறனால நான் தண்ணி வந்து கம்மி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சுடுதண்ணியில் ஊற வைக்காத அரிசியாக இருந்தால் 1க்கு 1.5 தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஊறினது சுடுதண்ணியில் ஊறின அரிசிங்கிறனால 200 ml தண்ணி கம்மியாக வச்சுருக்கேன். 1 300 தண்ணி வச்சுருக்கேன். வாங்க மசாலா நல்லா ஊற்றி வச்சுருக்கேன்னு சொன்னால் இந்த மிக்சி கப்பில் கொஞ்சம் ஊற்றி அலசி அதையும் ஊற்றிடலாம். அந்த தண்ணியிலே அலசி, ஏன்னா கணக்கு அதுதானே. ஏன்னா இதில் கொஞ்சம் மசாலா இருக்குது. அந்த மசாலாவை வந்து நம்ம வந்து அதிலே கழுவி ஊற்றணும். அதனால் அந்த தண்ணியிலே கழுவிக்கிறேன். இது வந்து அளவு தண்ணி தான், மிச்ச பேலன்ஸ் தண்ணி. ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு மட்டும் பார்த்துக்குங்க. காரம் கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் பார்த்துக்குங்க நல்லா. உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுங்க. உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா மலை மலைன்னு மசாலா நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். ரைஸை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து 1 கிலோ பாஸ்மதி ரைஸ். நம்ம புளிச்சக்கீரை போட்டிருக்கிறனால எப்படி ஒரு வளவளப்பு தன்மை இருக்குது பார்த்தீங்களா? இதனால தான் நம்ம வந்து அரிசியை வந்து நான் கொஞ்சம் சுடுதண்ணியில் நல்லா ஸ்டோக் பண்ணி ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுத்துகிட்டு நான் போட்டிருக்கேன். ஏன்னா சோத்தில் இருக்க கஞ்சித்தன்மையும் இதில் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப ஒரு வளவளப்பு தன்மை பிரியாணியில் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான்.
உப்பு புளிப்பு எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு தோசை தவா வச்சு நம்ம வந்து ஹீட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து தம்மில் வைக்கணும். நான் தோசை தவா ஒரு அடுப்பில் போடுறேன். லைட்டாக நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை நான் வந்து இப்போ சிம் பண்ணிட்டேன். இந்த நேரத்தில் கொத்தமல்லி கீரை வந்து நல்லா ஒரு கைப்பிடி போடணும். கொத்தமல்லி தான் போடணும், புதினா போடக்கூடாது. நீங்கள் இந்த பிரியாணியில் ஒரு விஷயம் கவனிக்கணும். நான் எண்ணெயில் வந்து புதினா கொத்தமல்லியோ எதுவுமே போட கிடையாது. நான் இப்போ தான் வந்து கொத்தமல்லி மட்டும் போட்டிருக்கேன். அதுதான் பிரியாணி வந்து ஓரத்தில் கூடி தான் கிளறணும், நடுவில் கூடி கிளறணும்னா பிரியாணி வந்து உடஞ்சிரும். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி போட்டாச்சு. பிரியாணி நீர் சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தோசைக்கல் வச்சுருக்கோம் பாருங்கள். தோசைக்கல் நல்லா சுட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு நம்ம அப்படியே சிம்மில் வந்து ஒரு 20 நிமிஷம் வச்சிடலாம். நம்ம பாருங்கள், தோசை தவா வச்சு சட்டியை தூக்கி மேலே வச்சு மேலே ஒரு வெயிட்டு தண்ணி பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதுக்கு மேலே வச்சு ஒரு 20 நிமிஷம் நான் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஃபுல் அடுப்பில் இல்லை, சிம்மில் இருக்குது. சிம்மில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா அந்த புளிச்சக்கீரையோட இதுவும் நல்லா அந்த மசாலாவும் சோறும் நல்லா புழுங்கி வெந்து அந்த தண்ணி ஈக்குவலுக்கு நல்லா வெந்து வரும். நான் கீழே தோசை தவா வச்சுருக்கேன், மேலே சட்டி வச்சுருக்கேன், பிரியாணி சட்டி வச்சுருக்கேன், அதுக்கு மேலே வந்து தண்ணி வச்சுருக்கேன், வெயிட்டுக்கு வந்து தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சைடிஷ் ஒன்று செஞ்சிடலாம். முட்டை மசாலா பாருங்கள், நான் வந்து முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சால்ட் உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க. ஏன்னா முட்டைக்கு மேலே போடுறதுனால வந்து ரொம்ப உப்பு ஜாஸ்தியாகிடும். ஏன்னா உள்ளே உப்பு போகாது. லைட்டாக மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும். மிளகு சீரகத்தூள், மிளகு சீரகத்தூள். இப்போ நம்ம கொஞ்சம் பிரியாணிக்கு பவுட்ரு பண்ணோம் இல்லையா, பட்டை கிராம்பு ஏலக்காய், அது கொஞ்சமாக சும்மா ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு, ரொம்ப இல்லை. இந்த கோங்குரா பிரியாணிக்கு இது போல் ஒரு சைடிஷ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும்.
நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக அந்த முட்டையில் நல்லா கோடாகிறது மாதிரி நல்லா நம்ம வந்து இப்படி இழுத்து கொடுக்கணும். தவாவில் இல்லை கரண்டியில் கூட நீங்கள் கரண்டி உடையாமல் முட்டை உடையாத அளவுக்கு நீங்கள் வந்து பிரட்டி கொடுக்கணும். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை, நம்ம போட்டிருக்கோட மசாலாவோட பச்சை வாசனை அதெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா நம்ம வந்து இந்த மசாலாவை நல்லா நல்லா அந்த முட்டையோட உருட்டி பிரட்டி எடுக்கணும். இப்படி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சூப்பராக மாற்றியாச்சு பார்த்தீங்களா? இந்த பிரியாணிக்கு ஒரு அருமையான ஒரு சைடிஷு. இதே மாதிரி இதுலேயே இன்னொரு சைடிஷும் செய்ய போகிறோம். அதே பேன் தான், அதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம முட்டை வறுவல் செஞ்சோம் இல்லையா, அதே பேன் தான். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. எல்லாம் கலப்படமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. நான் பிரியாணிக்கு வெட்டி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சா அதில் வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இது அப்படியுமே அதை அப்படியே நம்ம வந்து இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். இப்போ இதில் என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே பாருங்கள், ஈரல் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஈரல் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன், அவிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து ஒரு சுக்கா தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம ஈரலில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துடலாம். நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன். நம்ம ஈரலையும் சேர்த்துடலாம். அவிச்சு வேக மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சுருக்க ஈரல். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், சின்ன ஸ்பூன். கறி மசாலா, வீட்டு கறி மசாலா இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ஸ்பூன். இந்த மசாலா வாடை போகணும் இல்லையா, அந்த மசாலா வெந்து அதுக்காக. மிளகு சீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன். மிளகு சீரகத்தூள் சேர்த்தாச்சா, அதோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. பிறண்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வத்தி வரணும் அந்த நீர். நல்லா ஒரு கிரேவி தன்மையோட சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து கோங்கரா பிரியாணிக்கு வந்து இதெல்லாம் சைடிஷ் வச்சு சாப்பிட்ணுன்னு ஒன்றும் அவசியமே கிடையாது. நீங்கள் வெறும் தயிர் ரைத்தா வச்சே சாப்பிட்லாம். நான் என் பையனுக்காண்டி, எங்கள் வீட்டுக்காண்டி நான் இப்படி செஞ்சுருக்கிறேன். முட்டை மசாலாவும் ஒரு சிக்கன் இது ஈரல் கிரேவி நான் வந்து பண்ணியிருக்கிறேன்.
சைடிஷ் வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் நமக்கு வந்து இந்த கோங்குரா பிரியாணி. ஏன்னா அது கொஞ்சம் நல்லா புளிப்பு தன்மையாக இருக்குமா அந்த பிரியாணி. அதுக்கு ஒரு நல்ல ஒரு பெப்பர் காரத்தோட ஒரு சைடிஷ் வச்சு சாப்பிடும்போது நல்லா சாப்பிடும்போது ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். பிரியாணி முடிஞ்சிருச்சு, முட்டை மசாலாவும் முடிஞ்சிருச்சு, ஈரல் சுக்காவும் முடிஞ்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. நான் தான் கொஞ்சம் லைட்டாக கிரேவியாக செமி கிரேவியாக வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த பிரியாணியோட போட்டு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ஒரு அருமையான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். அதனால் நான் ரொம்ப சுக்காவாக பண்ணலை. ஏன்னா முட்டை வந்து நமக்கு சுக்காவாக தானே இருக்குது. அதனால் இது கொஞ்சம் கொஞ்சம் செமி கிரேவியாக பண்ணியிருக்கேன். ஈரலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம் ஈரலை. 20 நிமிஷமாக வந்து நமக்கு வந்து தம்மில் இருக்குது. அதை நம்ம இறக்கிட்டு நெய் போட்டுக்கலாம். நம்ம நெய்யை உருக்கி வச்சுருந்தோம். போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து சட்டியை வந்து ஓப்பனே பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கட்டும், அப்படியே தம்முலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பிரியாணியை உடச்சி எடுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். வாங்க ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே தம்மு விட்டுருந்தோம் இல்லையா? 20 நிமிஷம் அடுப்பில் சிம்மில் தம்மு, அப்புறம் திறக்காமல் ஒரு 10 நிமிஷம் விட்டு நம்ம நெய் போட்டிருந்தோம் இல்லையா? இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். Andhra style gongura biryani எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சோறும் பாருங்கள், நம்ம வடித்து போட்டது மாதிரி நம்ம சுடுதண்ணி போட்டதுனால சோறுமே நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நீள நீளமாக அழகாக வந்திருக்குதுங்க சோறு பாருங்கள். போல் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. சோறு நல்லா இருக்குங்க, உதிரி உதிரியாக அப்படியே முத்து முத்தாக இருக்குங்க சோறு. ஒவ்வொன்றும் அப்படி நீள நீளமாக சோறு ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக வந்திருக்கு.